திருமாலின் சிந்தையில் மூழ்கிக் கிடந்த பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவர்தான் பெரியாழ்வார். அவர் மகள்தான் ஆண்டாள் நாச்சியார். கலியுகத்தில் ஒரு பெண் தெய்வமாக போற்றப்படும் ஆண்டாள் நாச்சியார், மனிதனை நான் மணக்க மாட்டேன், அந்த கண்ணனையே மணப்பேன் என தன் தந்தைக்கு சபதம் செய்து கொடுத்து அதை நிறைவேற்றியும் காட்டினாள். கிருஷ்ணாவதார காலத்தில் ஆயர்பாடி கோபியர்கள் கண்ணனை நினைத்து பாவை நோன்பு நோற்றார்கள். ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்ரசாயி பெருமாளின் சந்நிதிக்கு நேராக சென்றாள். வெட்கத்தால் அவர் முகத்தை நேரடியாக பார்க்க முடியவில்லை. அவர் கையில் இருந்த பாஞ்சஜன்யம் எனும் சங்கை பார்த்தாள். மார்கழி திங்கள் என்று பாடத் தொடங்கினாள். அப்படியே முப்பது பாடல்களை பாடினாள். அதுதான் திருப்பாவை. பார்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனின் எண்ணம் மனதை நிறைக்கவே அவர் மேல் காதல் வயப்பட்டாள். கவிதைகள் கொட்டியது. கடவுளே கணவனாக வர வேண்டும் என பாவை நோன்பு இருந்தாள். பாவை நோன்பிருக்கும் பெண்கள் பெருமாள் பக்தர்களே எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று நினைத்து விரதம் இருப்பார்கள். மாணிக்க வாசகரின் சிந்தை முழுவதும் சிவனாய் நிறைந்திருந்து எழுதிய பாடல்கள்தான் திருவாசகம். சிவபெருமானே நேரடியாக வந்து தன் திருக்கரங்களால் எழுதி கொடுத்ததுதான் திருவாசகம். சிவனும் திருவாசகமும் ஒன்றுதான். அதை படிக்கும் போது இதயம் உருகி கண்களில் கண்ணீர் சிந்தி தன்னிலை மறந்து இதயமெனும் சிற்றம்பலத்தில் அவனை தரிசிக்க முடியும் என்பதுதான் உண்மை. மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை தரிசிக்க சென்றார். மார்கழி மாதத்தில் இளம் பெண்கள் வீடுதோறும் சென்று கன்னி பெண்களை துயிலெழுப்பி தடாகத்தில் நீராடி அந்த இறைவனை துதித்து பாடுவதை கேட்டார். திருவாசகத்திற்கே மணியாக இருக்கும் திருவெம்பாவையை எழுதினார். சைவ சமயத்தவர்கள் அதிகாலையில் எழுந்து கோவிலுக்கு சென்று திருவெம்பாவையை பாடுவார்கள். வைணவர்கள் கோவிலுக்கு சென்று திருப்பாவையை பாடுவார்கள். அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு பூசி மணலில் பாவை பிடித்து பூஜை செய்து வழிபடுவதுதான் மார்கழி பாவை நோன்பின் சிறப்பு. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் இக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் உடல் தூய்மை உள்ள தூய்மை இரண்டும் மிக முக்கியம் என எடுத்துச் சொல்கிறாள். பாவை நோன்புக்கு செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன என்பதை சொல்கிறாள். பரந்தாமனின் மலர் போன்ற பாதங்களுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்து பாடல்களை பாடி துதிப்பதுதான் முக்கியம். தேவையறிந்து துறவிகளுக்கும் முனிவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் தானம் செய்ய வேண்டும். நமக்கு புற அலங்காரம் தேவையில்லை. கண்ணுக்கு மை, கூந்தலுக்கு பூ வேண்டாம். அந்த கண்ணனின் பாதங்களுக்கு மட்டுமே பூ அர்ச்சனை தேவை. தீய சொற்களை பேச மாட்டோம், தீயவற்றை செய்ய மாட்டோம். பால் நெய் சாப்பிடாமல் அகத்திலும் புறத்திலும் எளிமையே வடிவமாய் அந்த இறைவனை துதித்து பாடுவதுதான் நம் கடமை. உலக இன்பங்களை துறந்து வைகுந்தத்திற்கு நம்மை தகுதிப்படுத்தும் நிலையை எடுத்துச் சொல்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பிறவி பயனை அடைய வேண்டும். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிடையாய் நேரிடையீர் சீச்சி இவையஞ்சிலவோ விளையாடி ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். முதலாவது இறைவனை என் முழுமனதோடு நேசிப்பதுதான் எனக்கு பிரியம். தீப்பிழம்பு வடிவில் எழுந்தருளிய அந்த அண்ணாமலையாருக்கே அத்தனை புகழும் துதியும். அவரை தவிர என் சிந்தையில் வேறொன்றும் இல்லை என்று நாம் இரவும் பகலும் பேசும் போதெல்லாம் நீ சொல்லுவாயே. ஆனால் இப்போது பாவை நோன்பிற்காக உன்னை அழைக்க வந்த எங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. பஞ்சனை சுகம் தூக்கவே பரந்தாமனையே மறந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. சீச்சி, என்னை எள்ளி நகையாடவா இங்கு வந்திருக்கிறீர்கள்? இல்லை அந்த பரந்தாமனை துதிக்க வந்திருக்கிறீர்களா? இது படிக்க வேண்டிய நேரமா, இல்லை பரமனை துதிக்க வேண்டிய நேரமா? தேவர்களே பார்த்து அஞ்சி நடுங்குகின்ற அண்ணாமலையார் இன்று நம்மை தேடி வந்திருக்கிறார். இது நமக்கு கிடைத்த பாக்கியம் அல்லவா? இதை புரிந்து கொள்ளும் திராணி இல்லாமல் படுத்து உறங்குகிறாயே, எழுந்து வா என்று துயிலெழுப்பும் நிகழ்வை பதிவு செய்கிறார் மணிவாசகர். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி திருப்பாவை திருவெம்பாவையை படித்து அந்த இறைவனை துதிப்போம். நன்றி.